ஒருவன். அதுலேயும் கிழக்கு மாகாணத்துல இவ்வாறான அருண் சித்தார்த்த போல ஒரு தேச துரோகி, ஒரு இன ஈனப்பிறவி, எங்கட இனத்துல ஒரு கேவலங்கட்டு பிறப்புல பிறந்த கேவலங்கட்டவனை போல கிழக்கு மாகாணத்துல இல்லை. இன்றைக்கு வரைக்கும் அருண் சித்தார்த் புலிகளுக்கு எதிராக தான் போராடி கொண்டே இருப்பேன், புலிகளுக்கு எதிராக போராடி கொண்டே இருப்பேன். நீ யாரடா? நீ யார் இந்த அருண் சித்தார்த்தன் என்ற எனக்கு வேற மாதிரி வருத கோவம். நீ யாரு? நீ தமிழனா, இல்ல முஸ்லீமா, இல்ல கிறிஸ்தவனா, இல்ல பரங்கியனா, இல்ல சிங்களவனா? ஆரடா நீ? புலிகளுக்கு எதிராக போராடுறது நீ எவன்ட்டு அவன்? புலிகள் செய்த குற்றத்தை சொல்றேன்னா புலிகள் என்ன குற்றம் தான் செய்யணும்? புலிகள் போராடக்க எங்கட மக்களையும் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எங்கட போராட்டத்துக்கு எதிர்ப்பா இருந்தவங்களை போட்டு தள்ளினது உண்மை. அதே மாதிரி அரசாங்கமும் செய்தது உண்மை, சரியா? ஆனா நாங்க இன விடுதலைக்காக போராடினோம். அரசாங்கம் என்ன எங்கட இனத்தை அழிப்பதுக்காக போராடி எங்கட மக்களை கொண்டு குவிச்சது. நான் பாரு இந்த இந்த பதிவு அருஞ்சித்தார்த்தனப்புல ஈனப்பிறவிக்கிறோம். அன்பார்ந்த வடமாகாண மக்களே, யாழ்ப்பாணத்துல முழு தலையும் இருக்கு, கெளிர் மீன்ல திமிங்கலமே இருக்குது. ஆனா அருஞ்சித்தார்த்தனுக்கு வாலாட்டி இல்லாம இருக்கிறாங்க. அது அந்த நாளைய அரசியல்வாதியா இருக்கலாம், அனைவரும் அந்த நாளைய அரசியல்வாதி எல்லாம் எல்லாரும் புலிகள் கதைக்கிற கதைக்கிட்டும் எல்லாரும் புலிகளுக்கு என்ன புலிகள்ல அடையாளத்தை வச்சு அரசியல் செய்யறவங்க தான். ஆனா புலிகளை பற்றி கதைச்சா பேசாம இருந்துருவாங்க. ஆனா பார்லமெண்டத்துல மட்டும் தலைவரை பற்றி முழக்கி தள்ளுவாங்க. தலைவரோட இருந்தோம், தலைவரோட இருந்தோம், தலைவரோட கொள்கை, தலைவரோட கொள்கை. தலைவற்ற தெத்தத்துல ஊட்டி வளர்த்த பிள்ளைகள் நாங்கள். அவற்ற சாப்பாடு, அவற்ற உடுப்பு, அவற்ற பயிற்சி, அவற்ற சண்டை, அவற்ற படிப்பு எல்லாத்தையும் கற்றுக்கொண்ட பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் இருக்க. ஆனா தலைவர்கிட்ட பிள்ளைகள் தலைவர் தலைவர் என்று சொல்லி கதைக்கிறீங்க. ஆனா தலைவர்கிட்ட பிள்ளைகளை விமர்சிக்கிறவங்களும் எங்கட போராட்டத்தை விமர்சிக்கிறவங்களும் எங்கட புலிகளுக்கு எதிராக தாங்கள் புலிகள் செய்த குற்றத்தை தாங்கள் வெளிக்கொண்டு வருவோம், நாங்க புலிகளுக்கு எதிர்ப்பு அரசியல் செய்யறோம். இந்த அருண் சித்தார்த்தனை போல ஒரு பரதேசி யாழ்ப்பாணத்திலிருந்து கொக்கரிச்சு கொண்டிருக்கிறவனுக்கு ஒரு மருந்து கட்ட அரசியல்வாதி இல்லை. அர்ஜுனா உட்பட தான். அருண் சித்தார்த்தனுக்கு அர்ஜுனா அவர்கள் கூட ஒரு வழக்க போடலாம் தானே, நீ ஒரு பார்லமெண்ட் எம்பி தானே. அவன் புலிகளுக்கு எதிராக அவன் வாயில வெளிப்படையாக சொல்றான், புலிகளுக்கு எதிரான அரசியலை நான் செய்வேன், புலிகளை ஆதரிக்கிறவங்களுக்கு எதிரான அரசியலை செய்வேன். புலிகளை ஆதரிக்கிற மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள். அந்த வகையில நான் அந்த அருஞ்சித்தார்த்தன் என்ற ஒரு பிரதேசத்துக்கு உண்மையில யாழ் மாவட்ட மக்கள் நீங்க யாழ்ப்பாணத்துல அடைக்கலம் கொடுக்குறீங்க. ஆனா இன்றைக்கு இதே அருஞ்சித்தார்த்தன் வன்னியிலேயோ கிழக்கு மாகாணத்தில இருந்து அடிச்சு கொண்டு போடுறான் மக்கள், சதி செய்து அடிச்சு கொண்டு ஓடுறான். இந்த அருஞ்சித்தார்த்தன் நோக்கம் என்னண்டா வடி அவளையும் கொடுக்கும். இந்த அருஞ்சித்தார்த்தன் பரதேச நோக்கம் அவன் ஆரம்பத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச ஆள், கோட்டபாயோட ஆள். அப்ப இவனுக்கு இப்ப என்னன்னா அவங்கள புடிச்சு புடிச்சு இப்ப வந்த ஆட்சியாளர் உள்ளுக்க போட நாளைக்கு இபிடிபியோட சேர்ந்து செயல்பட்டவன் தான் அந்த அருண்சித்தார்த்தன். அருண்சித்தார்த் இப்ப எழும்பியிருக்கு என்னன்னா, செம்மணி படுகொலை வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு விடுதலை வரப்போது. இப்ப செம்மணி படுகொலையால தீர்க்கமான கொலை செய்யப்பட்ட இராணுவத்தினர் புலனாய்வாளர்கள் ஒட்டுக்குழுக்களை விசாரிக்க போறாங்கள் என்றுதான் இந்த அருண்சித்தார்த் இப்ப கிளம்பி இருந்து இப்ப இப்படியான ஒரு கதையை கதைக்கிறது. புலிகள்ல படுகொலையை நாங்கள் காட்டப்புறோம், புலிகள் செய்த இனப்படுகொலைக்கு என்ன தீர்வு? அடே அருண் சித்தார்த் பைத்தியார முட்டாள் பரதேசி, உனக்கு கேட்கிறோம் புனர்வாழ், நாங்கள் புலி, நான் தான் புலி, புலிகள் என்ன படுகொலை செய்த நாங்கள் இன்றைக்கு தண்டனை செய்து வந்து புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வந்து இன்றைக்கு ஜனநாயகத்தில் இருக்கிறோம். புலிகள் செய்த படுகொலை இந்த செம்மணியில் எடுக்கிற மாதிரி ஏனைய இடங்கள்ல எடுக்கிற மாதிரி ஒற்று எலும்பு கூட எடுங்க. புலிகள் புலிகளால செய்த படுகொலை இப்ப ரகசியமா கொண்டு காட்டுன்னு சொல்லி ஒரு எலும்பு கூட எடுங்க உங்களால ஏழு மணி. அருண் சித்தார்த் பரதேசி உன்னால ஏழு மட்டும் ஒரு எலும்புக்குள்ள புலிகள் தான் சுட்ட ஆதாரத்தோட எடுறான். ஆனா ராணுவத்தோட இருந்து நீங்கள் ஒட்டுக்குழுவா இபிடிபியோட இருந்து செய்த கொலை எலும்பு குழு இந்த எடுத்துக்கொண்டே இருக்கிறான். யாழ்ப்பாணத்துல என்ன ராணுவம் மட்டுமா செம்மணியில பயன்படுத்தின ஒட்டுக்குழுக்கள் முழு பேரும் புலட்டில இருந்து இபிடிபியில இருந்து முழு பேரும் அருண் சித்தார்த்து நீயும் இபிடிபியோட இருந்து செய்த ஒட்டுக்குழு கொலை தான் இந்த செம்மணியில எடுபடுது. அப்ப நாளைக்கு இப்ப இருக்கிற அரசாங்கம் இந்த செம்மணி விவகாரத்துல தண்டனை கொடுக்க அரசாங்கத்துக்கு இந்த கொலை செய்த விடயம் விசாரிச்சு அது உண்மைத்தன்மை வரக்குள்ள ஈபிடிபி அருண் சித்தார்த்தெல்லாம் மாட்டுப்பட போகுது கொலையில. அதாலதான் இப்ப செம்மணி விவகாரத்தை குழப்புற முகமாத்தான் விடுதலை புலிகள் செய்த குற்றங்களும் விடுதலை புலிகளால் செய்யப்பட்ட கொலைகளும். அப்ப அந்த ரவுபைக்கும் குருக்கள் மட பிரச்சனையை பார்லமெண்டத்துல கதைக்கிறாரு இவர் உலக ஓங்கி கத்துற அருண் சித்தார்த் புலிகளுக்கு எதிராக குருக்கள் மடத்துல செய்த கொலை, முஸ்லிம் மக்களை செய்த கொலைக்கு புலிகள் பதில் கூறணும், அவங்க மீறியும் போர் குற்றம் இருக்கு. அடை புலிகள் செய்த படுகொலை பற்றி நிரூபிக்கிறதுக்கு குருக்கள் மடத்துல ஒரு எலும்பு கொடுக்காட்டு. ஆனா அரசாங்கத்தோட சேர்ந்து நீங்க ஒட்டுக்குழுக்கள் செய்த படுகொலை இந்த இந்த வடக்கு தொடக்கம் கிழக்கு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கு எடுத்துக்கொண்டு தான் இருக்க போறாங்க எலும்பு கூடு. அந்த நேரம் அரசாங்கத்தோட இருந்து செயல்பட்ட ஒட்டுக்குழுக்கள் அருண் சித்தார்த் உட்பட ஈபிடிபி உட்பட பிளட் உட்பட முழு பேரும் பதில் கூறியாகணும். யாழ்ப்பாணத்தை மட்டும் முதல் அடிச்சு திறத்துங்க. இந்த பரதேச குலைத்து கொண்டிருக்க கூடாது தொடர்ந்து.
மனைவியும் தமிழ்ச்செல்வன் மனைவியும் என்னென்ன வெளிநாட்டுக்கு போய் சொகுசா இருந்தாங்க நீ கேட்டிருக்கியா? என்னென்ன கேட்ட நீ அவேட்டியில போய் கேட்கணும். என்னென்ன நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க இவ்வளவு சொகுசா? பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறு பேர் முன்னாள் விடுதலை புலிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட வந்தார்கள் இருக்கிறது தானே. ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் ஒருத்தரை காட்டி கொடுத்தான் வெளியே வந்து காட்டி கொடுத்த.
இந்த இந்த பரதேசி சொல்றான் கேளுங்க, பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி சொச்ச விடுதலை புலிகளும் ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனை காட்டி கொடுத்து தான் வந்தான். அப்ப பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி சொச்ச பேரும் ஒவ்வொருவனும் ஒருத்தனை காட்டி கொடுத்தா எத்தனை? இருபத்தி நாலாயிரத்தி எத்தனை பேர் வரும்? இருபத்தையாயிரத்தி நூறு பேர் வரும் திரும்ப புனர்வாழ்வு. ஒவ்வொருவன் ஒருவனும் காட்டி கொடுத்தார். அடே பரதேசி, நீங்க தானேடா காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எங்களை கொண்டு நிர்வாணப்படுத்தி புனர்வாழ்வுக்கு கொண்டு விட்டு எங்கட உடம்புல அருணா கொடி கூட இல்லை. நாங்க ராணுவத்திட்ட போக புறத்தை நாங்க காட்டி கொடுக்கறதுக்கு இருக்கு, கூட்டி கொடுக்கறதுக்கு. நீங்க தானே ராணுவத்தோட இருந்து செயல்பட்ட நீங்க இந்த அருண் சித்தார்த்தம் உன்னிட்ட கேட்கிறேன். அப்ப என்னடா ஒவ்வொருவனையும் காட்டி கொடுத்து போட்டு வந்தேன்டா, அவங்களை என்னத்தை காட்டி கொடுத்து போட்டு வந்தேன்? அவங்க நடுங்கி பயந்து ஒடுங்கி குடும்பத்தை பிரிஞ்சு உறவை பிரிஞ்சு உற்றார பிரிஞ்சு தங்களை வந்து பார்ப்பாங்களா, எங்கட தமிழ் அரசியல்வாதி மாதிரி தானே எங்களுக்கு கை கொடுப்பாங்களான்னு ஏங்கி தவிச்சு தாண்டா அரசாங்கம் பொது மன்னிப்பு தந்தது எங்களை விட்ட. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூன்று வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஏன் இன்றைக்கு பதினாறு வருஷமும் இருக்கிறாங்க எங்களை போராளிகள். அவனுங்களை என்ற ஒருவனை நீங்கெல்லாம் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து இப்ப கடைசியா எல்லாம் முடிஞ்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு புலிகள்ல கடிக்க வலிக்கிறீங்க. நாங்க சாகல, நாங்க பன்னிராயிரத்தி சொச்ச பேரும் இருக்கிறோம். அதே மாதிரி கற்றுக்கொண்ட பாடத்தை நாங்க மறக்க இல்லை. நீங்க என்ன கற்றுக்கொண்ட பாடத்தை மறப்பீங்களா? இல்லையா தானே? அப்ப நாங்கள் எல்லாம் செய்வோம், எல்லா படமும் எங்களுக்கு தெரியும். நரி விளையாட்டு தெரியும், புலி விளையாட்டு தெரியும், பூனை விளையாட்டு தெரியும், எல்லா இதுவும் தெரியும். ஆனா தில்லும் இருக்கு. ஆனா நீங்க எங்கட கண் பார்வையிலிருந்து ஒரு காலம் தப்பையில நாங்க ஜனநாயகத்துல ஈடுபட்டு மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு, ஆனா உங்களுக்காக ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை மக்கள் தண்டனை தருவாங்க. இனிமேல் ஒரு வன்முறையோ ஆயுத கலாச்சாரமே இந்த நாட்டில் இல்லை, அது புலிகளாகி நாங்கள் உறுதிப்படுத்தி சொல்றோம். அந்த வகையில பாருங்க, அவர் திரும்ப கதைக்கிறத பாருங்க. அருஞ்சித்தாத்துக்கான பதிவு தான் இது. மக்களே பாருங்க
நாங்கள் இல்ல, நீங்க தான். பிரபாகரன் தான் எண்பத்தி எழுபதுகள்ல குட்டுமணியன் தங்கத்துரையன் காட்டி கொடுத்ததே பிரபாகரன் தான். அந்த காட்டி கொடுப்பின் வரலாறு தான் இது. நீங்க எங்களுக்கு வரலாறு சொல்லித்தர தேவையில்லை. இங்க
பாருங்க, பிரபாகரன் தானா எண்பத்தி மூன்று எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு கால பதில குட்டிமணி தங்கத்துறையை காட்டி கொடுத்தான். அப்ப இவனுக்கு என்ன தெரியும், வரலாறு என்ன தெரியும்? இவன் யாரு? பிராத பரதேசி. அப்ப பிரபாகரன் எங்க இருந்த எண்பத்தி மூன்று எண்பத்தி நாலு கால பதில குட்டிமணி தங்கத்துறையாக்கள் எங்க இருந்தது? அப்ப இவன் எவ்வளவு பரதேசி இப்படி கிடந்து யாழ்ப்பாணத்துல கொக்கரிக்கிறான். ஆனா யாழ்ப்பாணத்துல தேசியம் பேசிக்கொண்டு முழு தலையும் இருக்கிறீங்க அரசியல்வாதி மாதிரி. இளைஞர்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, தோஷம் இல்லையா, மானம் இல்லையா? யாழ்ப்பாண தமிழன் நண்டு இந்த அறிக்கைகள் நேரடியா போய் மரண தண்டனை கொடுத்த அல்பர்ட் துரையப்பா இருக்கலாம், அது எவனா தேச துரோகிகளா இருக்கலாம், அவ்வளவு பேருக்கு நேரடியா போய் சுட்டதுதான் புலிகள். அங்க இழுத்து கொண்டு வச்சு ரகசியமா வச்சு பிள்ளையோட வச்சு கற்பழிச்சு புள்ள என்ன சின்ன பிள்ளைகளுக்கு பிஸ்கெட் கொடுத்து பாலச்சந்திரனுக்கு எங்கட சகோதரி இசைப்பிரியாவை நிர்வாணப்படுத்தி ஐம்பது பேருக்கு மேற்பட்ட ராணுவம் கற்பழிச்சு கொண்டு குவித்த புலிகள் இல்லை நாங்கள். சரியோ? நீ தமிழனா சிங்களவனா முஸ்லிமா இல்ல யாரு கிறிஸ்தவனா? நீ சொல்லு, எவன் நீ? என்ன புலிகளுக்கு எதிராக நீ பேரும் என்ன புலிகளுக்கு எதிர்ப்பு அரசியல் செய்து கொண்டிருக்கிறாய் இருந்து? எங்க தமிழ் மக்களுக்கு எதிராக தானே நீ எதிர்ப்பு அரசியல் செய்யற. அப்ப பரதேசில முகத்தை காட்டுற இந்த பரதேசிக்கு யாழ்ப்பாண மக்கள் அடி ஏண்டா இளைஞர்களை
அரசியல் ரெண்டா தான் இருக்கு, ரைட்டா? ஒன்று புலி ஆதரவு அரசியல், இன்னொன்று புலி எதிர்ப்பு அரசியல். நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறன்றதை நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
புலிகள் எதிர்ப்பு அரசியல் செய்யறாராம்.
புலிகளால பாதிக்கப்பட்ட சகல பேரை நாங்கள் ஒன்றிணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
அப்ப இவன் யாரு?
இருந்து அவர்கள் இருந்து
தமிழனா, சிங்களவனா, முஸ்லிமா, வேதமா, கிறிஸ்தவனா, மலையாளமா, தெலுங்கா?
வகதொகை இல்லாமல் வகதொகை இல்லாமல் செல்வியிலிருந்து ராஜேந்திர ரணகமலிருந்து வகதொகை இல்லாமல் புத்திஜீவிகளும் சாதாரண மக்களும் படித்தவர்களும் கொன்றொழிக்கப்பட்டார்கள்.
அப்ப பாருங்க, அப்ப இவன் யாரு, இவன் எவன்?
எவ்வித காரணமும் அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாரையும் நாங்கள் அவர்களுடைய ஏனைய E P R L, புலட், டெலோ, E N L F, T N A இவ்வாறு இங்கிருந்த முப்பத்தி ஏழு இயக்கத்தினர் இந்த புத்தகத்துல
அப்ப இந்த இந்த நாய் யாழ்ப்பாணத்திலிருந்தே கொக்கரிக்குது. சரி, நான் சொல்ல வாரன். ஒன்று விளங்கிக் கொள்ளுங்க, இந்த இந்த நாய் யாழ்ப்பாணத்திலிருந்து கொக்கரிச்சு கொண்டே இருக்குது. சரியா? புலிகளால கொல்லப்பட்ட ஆட்கள் முழு பெரிய நான் ஒன்று சேர்க்க தேடுக்கப்படுறாங்க. மற்ற இன்னொரு விஷயம் சொல்றேன், புலிகள் எல்லாருக்கும் குப்பி பிறந்த இல்ல, எவனுக்கு பிறந்தாய் நீ? உன் அம்மா ஆறு, உன் அப்பா ஆறு, உன் கோத்திரம் ஆறு, உன் குலம் என்ன, நீ யாரு? நீ எவன்டா நீ யாழ்ப்பாணத்திலிருந்து கத்தி கத்தி கொண்டு நீ யாரு முதல் நீ சொல்ல. தமிழனா இருந்தா தமிழனுக்கு சார்பா தானே இருக்கணும். அல்லது நீ என்ன செய்யணும்? இப்ப அரசியல்வாதிக்கு எதிர்ப்பாரு. எங்கட தமிழ் மக்கள் இன்றைக்கு அவங்க நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் இழந்தது, உண்மையான போராட்டத்தில் இருந்தவங்க, எஞ்சிய போராளிகள் இன்றைக்கு வாழ வழி இல்லாம கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீரோட தங்களோட அஞ்சு பிள்ளைகள், நாலு பிள்ளைகள், ஆறு பிள்ளைகள் அவங்கள கொண்டு எப்படி படிப்பிக்கிற, படிப்பு செலவு என்ன, அவங்களோட வாழ்க்கை செலவு என்ன, வாழ்க்கை வாழ்வாதாரம் என்னன்னு சொல்லி சிந்திச்சு கொண்டிருக்கிற எஞ்சிய போராளிகளை பற்றி கதை. அதை விட்டுட்டு நீ வந்துட்டு புலிகளுக்கு எதிர்ப்பாவே நான் அரசியல் செய்வேன்டா, நீ எவன்? இன்றைக்கு சிங்கள அரசு கூட புலிகளுக்கு எதிர்ப்பு அரசியல் செய்யல. அப்ப நீ எவன்? நீ எந்த எந்த இனத்தை சேர்ந்தவன்? நீ உனக்கு என்ன உரிமை யாழ் மாவட்டத்துல? யாழ்ப்பாணத்துக்கு நீ என்னன்னு வாழ்றாய்? நீ எதுல போறாய், எதுல வாராய், எங்க இருக்கிற, எப்படி இருக்கிற? ஏன் யாழ்ப்பாண இளைஞர் இளைஞர்களுக்கு விளங்காத என்னடா யாழ்ப்பாண இளைஞர்களை உங்கள்கிட்ட கேட்கறேன், நீங்க என்ன சோத்த தின்றீங்களாடா, என்னத்துல தின்றீங்க? ரோட்டால போறவங்களுக்கு ஹெல்மெட்டால அடிக்கிறீங்க, வாளால வெட்டுறீங்க, குத்துறீங்க. அப்ப இந்த ஒரு நாய் ஒன்று குலைச்சு கொண்டு தெரியுது, நீங்க பாக்கல. நீங்க நினைக்க வேணாம், இந்த நாய், இந்த பரதேஸ், இந்த நாய், இந்த இந்த என்ன அந்த அருண் சித்தார்த், இந்த நாய்க்கு நீங்க என்ன செய்தாலும் அரசாங்கம் ஒன்றும் கணக்கெடுக்காது. இந்த நாய்க்கு நீங்க எது செய்தாலும் கோட்டபாயா, மைந்தா, என்ன இவங்கள் தான் முன்னாள் ஆட்சியாளர் தான் இவன் ஆக்கள், அவங்க தான் ஆக்ஷன் கேட்பாங்க. அப்ப அவங்களே ஓடிக்கொண்டு திரிகிறாங்க. செய்த ஊழல்களுக்கு பதில் சொல்லி இல்லாம இன்றைக்கும் வீட்டை விட்டு நாட்டை விட்டு ஓடுற நிலைமையில அனாதரவாக இருக்கிறாங்க. அப்ப இந்த இந்த அருண் சித்தார்த் என்ன இப்ப புலிகளுக்கு எதிர்ப்பான அரசியலை செய்து இப்ப அனர குமார திசாநாயக்காக்குள்ள உள்வாங்கிறதுக்காக, இந்த ஆட்சிக்குள்ள உள்வாங்கிறதுக்காக தான் புலிகளுக்கு எதிர்ப்பான அரசியலை செய்யறன்ற மாதிரி நடிச்சு கொண்டிருக்கான். ஆனா அவன் கோட்டாவோட மைந்தாவோட இருந்து செய்த துரோகம் கணக்கு. எங்கட தமிழ் மக்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டதுக்கு எல்லாம் காரணம் இந்த அருண் சித்தார்த் ஈபிடிபியோட சேர்ந்து. அப்ப இவன் என்னண்டா இப்ப இப்ப இருக்கிற ஆட்சியாளரை ஈர்ப்பு இழுத்தெடுக்கணும்ன்றதுக்காக தான் இப்ப கங்கணம் கட்டி ஆடி கொண்டிருக்கான் யாழ்ப்பாணத்துல. நீங்க இந்த அருண் சித்தார்த்தனுக்கு எடுத்து ஒரு பொல்லால அடிச்சு மண்டையோடச்சு கோமாவை ஆக்கினாலும் கோட்டால போறவங்க இந்த அரசாங்கம் ஒன்றும் கேட்காது. யூதர் யூதர் பரம்பரையில வந்தவன் அந்த நாய், சரியா? இந்த நாய் இந்த அருஞ்சித்தா அருஞ்சித்தாத்துக்கு தகுந்த நடவடிக்கை மன்ன யாழ் மாவட்ட மக்கள் அரசியல் என்ன அரசியல் ரீதியாகவும் நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்ல. ஏன்னா எங்கட இனத்துக்காக போராடின போராட்டத்தை கொச்சப்படுத்தி புலிகளுக்கு எதிரான அரசியல் அவர் செய்யப்படுறேன் செய்யப்படுறேன்னு சொல்ற புலிகள் என்ன குற்றம் செய்தது? பாதுகாப்பு வலயம் பாதுகாப்பு வலயம் என்று போட்டு சுதந்திரபுரத்துல பாதுகாப்பு வலயம். ஆனா பாதுகாப்பு வலயத்துக்கு அரசாங்கம் புஷ்பரஸ் குண்டுல இருந்து ஆட்டியில இருந்து அஞ்சு இஞ்சு வரைக்கும் அடிச்சது. சுதந்திர சுதந்திரபுரத்துல பாதுகாப்பு வலயம், அடுத்து கைவேலி எர்ணப்பால பாதுகாப்பு வலயம் அடி, அதுக்கப்புறம் எர்ணப்பால இருந்து புது மாத்தல அதுக்குள்ள அடி. பாதுகாப்பு வலயம் எங்க மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருந்து அவ்வளோத்தையும் அடிச்சு கொண்டு குவிச்சது இந்த கவர்மெண்ட், இலங்கை அரசாங்கம். அப்ப இன்றைக்கு புலிகள் புலிகள்னா புலிகள் மக்களுக்கு கேடயமா தானே. ஆனா அரசாங்கம் அடிக்கிற அடி முழுக்க மக்கள் தான் செத்தது. நல்லா தெரியும், மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. அப்ப மக்களை மீட்கிறதுக்காக அப்ப இந்த கதையில கதைச்சா எங்களை எங்கட முதுகுலாம் வெடிச்சது முழு செல்லு. எங்கட கண்ணுக்கு முன்னுக்கு எத்தனை புஷ்பரஸ் குண்டு புள்ளையில எல்லாம் எரியுது. போய் போய் கையை பிடிச்சா தோல் உரியும். புஷ்பரஸ் குண்டு ஒரு இது வந்து வெடிச்சா முப்பது முப்பத்தஞ்சு குண்டு வெடிக்கும். அந்த சிவப்பு ரிபன் சுத்தி இருக்கும் அந்த செல்லுல, வெடிக்காம இருக்கிறதா அந்த ரிபனை போய் தூக்குனா அது வெடிக்கும். அப்படியெல்லாம் கண்ணுக்கு முன்னுக்கு பார்த்து வந்த போராளிகள் நாங்கள் கொடுமை. ஆனா இன்றைக்கு வந்துட்டு புலிகளுக்கு எதிராக அரசியல் செய்கிறான். புலிகள் செய்தது மக்களுக்காக போராட்டம் இல்லையா? புலிகள் என்ன புலிகளுக்கு எதிராக செயல்பட்டவங்களை சுட்டுத்தாங்க. எங்க அண்ணன் மனசுக்கு என்ன சொல்றேன், புலிகளுக்கு எதிராக செயல்பட்ட துரோக கும்பலை சுட்டது உண்மை. மின்னல்ல வடிவா சொல்றாரு அண்ணன் மனசுங்க. நாங்க மரண தண்டனை கொடுத்தது உண்மை. ஆனால் இன்றைக்கு வரையும் ரகசியமா கொண்டு காட்டு வரலாறு இல்லை. எந்த ஒரு பெண்ணையும் நிர்வாணப்படுத்தி சுட்ட வரலாறு இல்லை புலிகள். எந்த ஒரு பச்சளம் பாலன் பாலச்சந்திரன் போல பிஸ்கெட் கொடுத்து கொண்ட வரலாறும் இல்லை புலிகள். எந்த ஒரு பெண் பெண்ணுக்கு அனாரியமாக கதைச்சதோ கற்பழிப்பு ஈடு இதுல ஈடுபட்டா அது போராளியா இருந்தாலும் சரி பொதுமானா இருந்தாலும் மரண தண்டனை கொடுத்த வரலாறு தான் இருக்கு. பெண்களை மதிச்ச வரலாறுனா உலகத்திலே தமிழீழத்திலே எங்கட தேசிய தலைவர் எங்க போராட்டம் மட்டும்தான். பெண்களுக்கு மதிப்பு, மரியாதை, பாதுகாப்பு எல்லாம் இருந்தது எங்கட நாட்டில் தலைவர் இருக்க மட்டும்தான். விளங்கிட்டு அப்படியான ஒரு புனிதமான இதே சுத்தியோட செயல்பட்ட ஒரு போராட்டத்தை கொச்சப்படுத்தும் மூலமாக இந்த அருண் சித்தார்த்து இனி மீண்டும் ஒரு முறை இந்த அருண் சித்தார்த்து தகுந்த நடவடிக்கை யாழ் மாவட்ட மக்களை எடுங்க. ஆனா இனி அவன் வன்னிலேயோ கிழக்கு மாகாணத்திலேயோ இந்த அருண் சித்தார்த்தன் வந்து கொக்கரிக்க மாட்டான், கல்லால எறிஞ்சு கொண்டு வருவான். ஆனா இந்த யாழ்ப்பாணத்துக்கான் எல்லா துரோகிகளும் இருக்கிறாங்க. இந்த யாழ்ப்பாணத்துக்கான் எல்லா துரோகிகளும் இருந்து வளர்றாங்க. ஆனா கேட்கிறான் யாழ்ப்பாண தமிழன், யாழ்ப்பாண தமிழன், யாழ்ப்பாண தமிழ், அதுக்குள்ளானேடா துரோகிகளை வச்சு கொண்டிருக்கிறீங்க.
அப்ப புறம் என்னன்றா நீங்க திருவண்ணாமலை தமிழன், திருவண்ணாமலை தமிழன் எங்கடா இருக்கு துரோகி சொல்லுங்க. அருண் சித்தார்த் மாதிரி ஒரு துரோகிய திருவண்ணாமலை தமிழன் சொல்லுங்க. இந்த வன்னியில முல்லைத்தீவுல சொல்லுங்க அருண் சித்தார்த் மாதிரி ஒரு துரோகிய சொல்லுங்க. இந்த மன்னார்ல சொல்லுங்க அருண் சித்தார்த் மாதிரி ஒரு துரோகிய சொல்லுங்க. இந்த மட்டக்களப்புல அருண் சித்தார்த் மாதிரி ஒரு துரோகிய சொல்லுங்க. அம்பாறையில சொல்லுங்க அருண் சித்தார்த் மாதிரி ஒரு துரோகிய. கருணா புள்ளியான விடுங்க, அவங்க எதிராக சண்டை பிடிச்சாங்க, இன்றைக்கு பயந்து போய் நடுங்கி போய் கருணா புள்ளியான அவருடைய வாழ்க்கை சரி. கருணா பொம்பளைக்கும் குடிக்கும் பின்னாலே தெரியுது. சரி, அவனை விடுங்க. ஆனா அந்த அருண் சித்தார்த்மா இப்ப வரைக்கும் கொக்கரிக்கிற துரோகியை சொல்லுங்க. இப்படி கொக்கரிக்கல வடக்கு கிழக்குல ஏனைய இடத்துல இந்த யாழ்ப்பாணத்துக்குலாம் எல்லாம் செய்வாங்க. அதுக்குள்ள யாழ்ப்பாண தமிழன் என்ன யாழ்ப்பாண தமிழன்? நன்றி. அடுத்த நேரலையில சந்திப்போம். எல்லாம் விளங்கி கொண்டு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.